எல்லா காலங்களையும் கிடைக்கக்கூடிய மலிவான சுவையான பழமான ஏழைகளின் கனி, பழங்களின் தேவதை அப்படின்னு மக்களால் செல்லமாக அழைக்கப்படுற பப்பாளியில் இருக்கிற சத்துக்கள் என்னென்ன, அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Thendral home care ப்ராடக்ட்ஸ்ன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Vitamin A, C, E, folic acid, potassium, iron, copper, phosphorus போன்ற 18 வகையான சத்துக்கள் அடங்கின ஒரே பழம் இந்த பப்பாளி தாங்க. சில குழந்தைங்க என்ன தான் சாப்பிட்டாலும் உடம்பே தேராது. அதுக்கு அவங்க வயிற்றில் உள்ள பூச்சிகளும் காரணம். அதனால் இந்த பழத்தை குழந்தைங்களுக்கு அடிக்கடி கொடுக்குறப்ப பூச்சிகள் வெளியேறும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிற குழந்தைங்களுக்கு தான் அடிக்கடி சளி பிடிக்கும். விட்டமின் சி மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை இன்க்ரீஸ் பண்ணுற குணாதிசயம் இந்த பழத்தில் நிறைஞ்சிருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு இந்த பழத்தை அடிக்கடி சாப்பிட கொடுக்கணும். உடல் கழிவுகளை வெளியேற்றும் தன்மை இருக்கிறதுனாலையும் கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடிய சக்தி இருக்கிறதுனாலையும் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை தாராளமாக எடுத்துக்கலாம். இயற்கையாகவே விஷக்கிருமிகளை கொல்லக்கூடிய சக்தி இருக்கிறதுனால இந்த பழத்தை சாப்பிட்றவங்களோட ரத்தத்தில் நோய் கிருமிகள் அண்டவே அண்டாது. ரத்தம் சுத்தம்னாலே அந்த உடம்பை நோய் அண்டாதுங்கிறது மருத்துவ சித்தாந்தம். இரத்த சோகை, செரிமானம் மற்றும் மலச்சிக்கல் பிரச்சனைகளை சரி செய்யும். கருமை, கருவளையம், முகச்சுருக்கம், முகவறட்சியை நீக்கி சருமத்தை எப்பவும் பளபளப்பாக இளமையாக வச்சுக்கிறதுக்கு உதவுங்க. முதுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தள்ளி போடுற குணாதிசயம் இதுக்கு ரொம்பவே இருக்குங்க. இந்த பழத்தை கூட தேன் கலந்து சாப்பிட்றப்ப அது நரம்பு தளர்ச்சியை நீக்குங்க. இதயத்தை பலமாக்குது, ஞாபக சக்தியை இன்க்ரீஸ் பண்ணுது, பல் மற்றும் எலும்பு மூட்டுகளோட ஆரோக்கியத்தை பாதுகாக்குதுங்க. கல்லீரலில் உள்ள நச்சு மற்றும் கிருமிகளை நீக்கி கல்லீரலை பலப்படுத்துதுங்க. விட்டமின் ஏ நிறைஞ்சிருக்கிறதுனால கண் பார்வை தெளிவு பெறும். மாலை கண், கிட்ட பார்வை, தூர பார்வை போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்குதுங்க. ஆண்மை பெருகும். பிரசவித்த தாய்மார்கள் இதை சாப்பிட்றப்ப அவங்களோட தாய்ப்பால் சுரப்பு அதிகமாகுங்க. சர்க்கரை நோயாளிகள் கூட சிறிய கப்புக்கு ஒரு கப்பு பப்பாளி பழம் தாராளமாக எடுத்துக்கலாம். உடலுக்கு உறுதி அளிக்கக்கூடிய சக்தி இருக்குங்க இதுக்கு. கருப்பை, சினப்பை பிரச்சனைகள் மற்றும் இர்ரெகுலர் பீரியட்ஸ் முதலான மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு முழுமையான தீர்வாக இது அமைதுங்க. அதனால் வளர் இளம் பெண்கள் இதை கட்டாயம் சாப்பிட்றது நல்லதுங்க. இப்போ சொல்லுங்கள், இவ்வளவு நன்மைகள் செய்கிற அந்த பழத்தை மக்கள் ஏழைகளின் கனி அப்படின்னு சொல்லி தூக்கி வச்சு கொண்டாடுறதுல தப்பு தான் என்னங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.